வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். நீங்கள் இப்போ பார்க்குறது அவல் வடை. ஆமாங்க, திடீர் வந்த விருந்தாளியை நான் இப்படி தான் சமாளித்தேன். இந்த அவல் வடை மொறு மொறுன்னு சாஃப்டாக ஈஸியாக சுலபமாக செஞ்சிடலாம். இது செய்கிறதுக்கு தேவையான பொருள் என்ன என்பதை பார்ப்போம். அவல் வந்து ஒரு கப்பு, அது எப்படி இருந்தாலும் சரிங்க. ஒரு கப்பு வந்து இட்லி மாவு, ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணிக்கோங்க, ரெண்டு பச்சை மிளகாய் பொடியாக கட் பண்ணிக்கோங்க, கொஞ்சம் போல் கொத்தமல்லி, ஒரு கொத்து கருவேப்பிலை எடுத்துக்கோங்க, இஞ்சி வந்து கொஞ்சம் போல் வந்து பொடியாக கட் பண்ணிக்கோங்க, ரெண்டு ஸ்பூன் இல்லைன்னா ஒரு ஸ்பூன் பச்சரிசி மாவு, மொறு மொறு தேவைன்னா ரெண்டு ஸ்பூன் இல்லைன்னா ஒரு ஸ்பூன் போடுங்க. அவலை ஒரு பவுலில் சேர்த்துட்டு தே கொஞ்சம் அவல் நனைய தண்ணி விட்டு ஊற்றி ஊற வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷம் அப்படியே வச்சிடுங்க. மிக்சி ஜாரில் ஊறின அவலை சேர்த்துருங்க. அவல் வந்து கெட்டியாக இருந்தாலும் சரி, இலை அவல் சொல்லுவாங்க இல்லைங்களா, மெல்லிசா, அப்படி இருந்தாலும் சரி. இப்போ மாவு, பச்சரிசி மாவு எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் சேர்த்து தேவையான அளவு உப்பு சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. ஏன்னா அவல் வந்து கெட்டி பதத்தில் இருக்கும். மிக்சி ஜாரில் நல்லா நைஸாக அரைச்சிடுங்க. வ இட் நம்ம வடைக்கு அரைக்கிற மாதிரி நல்லா அரைச்சிட்டிங்கன்னா சாஃப்ட் ஆகிடும். அதில் வெங்காயம், கொத்தமல்லி, கருவேப்பிலை, இஞ்சி, பச்சை மிளகாய் எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுங்க. கலந்து அப்படியே ஒரு ஐந்து நிமிடம் வச்சிடுங்க. இப்போ நான் நல்லா கலந்துட்டேன். அதுக்கடுத்து ஒரு பக்கத்தில் அடுப்பை பற்ற வச்சு வாணலியில் வச்சுட்டு எண்ணெய் விட்டு மிதமான சூடு எண்ணெய் ஆனதும் நம்ம வடையை வந்து தண்ணி தொட்டு தண்ணி தொட்டு வடை மாவை வந்து அவல் வடை மாவை வந்து வடை போல் ஷேப்பில் நம்ம தட்டி எண்ணெயில் போட்டு நல்லா பொன்னிறமாக வே பொன்னிறமாக வேக விடணுங்க. முக்கியமாக ஒன்று, இது வந்து அடுப்பை வந்து ஹையாக வைக்காமல் சிம்மில் வச்சு இந்த வடையை பொரிச்சிடுங்க. இப்போ பாருங்கள், நல்லா வெந் ஒரு பக்கம் நல்லா மிதமான சூட்டில் எண்ணெயை காய விட்டு நல்லா வேக விட்டு திருப்பி போடுங்க. வடைக்குச்சி இருந்தால் வடை ஸ்டிக் வச்சு நம்ம திருப்பி போடலாம். நல்லா இரண்டு பக்கமும் வடை பொன்னிறமாக வெந்ததும் அந்த வடையை நம்ம பிளேட்டில் மாற்றிட்டு மறுபடியும் எண்ணெய்க்கு தேவையான அளவு வடையை மாவை எடுத்து வடை தட்டி எண்ணெயில் போட்டு மறுபடியும் ரெண்டு பக்கம் பொன்னிறம் வா வர நம்ம பெரட்டி போட்டு வடையை எண்ணெயிலேருந்து எடுத்துடலாம். சூப்பராக அருமையாக அவல் வடை ரெடி. விசேஷ நாளில் நம்ம ஒரு பேக்கெட் அவல் வாங்கினா சாமிக்கு வச்சது போக மீதி அவல் அப்படியே இருக்கும். பாலில் ஊற வச்சு தேங்காய் துருவி போட்டு ச நாட்டு சக்கரை போட்டு அவல் சாப்பிட்லாம், இல்லை ஒயிட் சுகர் போட்டு சாப்பிட்லாம். சிலவங்களுக்கு அது கூட பிடிக்காதுன்னா இந்த மாதிரி அவல் வடை செஞ்சு கொடுங்க. ஈவினிங் ஸ்நாக்ஸு ரொம்ப நல்லாயிருக்கும். காரசாரமாக தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட நல்லாயிருக்கும். வெறும் வாயில் இந்த அவல் வடை சாப்பிடலாம். நான் இப்படி தாங்க திடீர்னு வந்த விருந்தாளியை நான் இப்படி தான் சமாளித்தேன். இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. அடுத்த ஒரு வீடியோ பதிவு இதை விட சிறப்பான ஒரு பதிவை பார்க்கலாம்.